குறிப்பாக பெண் குழந்தைகளை அவர் வந்து நல்லது பண்ணுறதுக்கு தான் வர்றாரு, அவருக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் தப்பு தப்பாக இது பண்ணுறீங்க, சதி பண்ணுறீங்கன்னு வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி தான் பேசுகிறாங்க.
நாங்கள் இங்கே பாருங்க, என்னங்க இப்போ ஒரு விஷயம் நிறுத்தி நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுங்க, இங்கே பாருங்க, எங்கே அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்க முதல்ல.
ம் ம்
அதாவது பேசுறது அப்படின்னு வந்துச்சுன்னு சொன்னேன்னா, இப்போ சதின்னு சொன்னவங்க கோர்ட்டில் விபத்துன்னு சொல்லியாச்சல்ல.
ம்
இப்போ மக்கள் மத்தியில் என்ன வேணாலும் பொய்யே பேசலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வந்து ராஜீவ்காந்தி இறந்தது இல்லைங்களா, அடி வாங்கிடுச்சு.
ம்
2G ஆட்சியே முடிச்சிங்க.
ம்
இப்போ மூணாவது முறையாக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க.
ம் ம்
ஒரு கட்சி வந்து 2 முறை ஆட்சியிலேருந்து கலைக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டது. நான் ஒன்றும் டிஎம்கே ஆதரிக்கிறதில்ல இல்லை.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன்னு சொன்னேன்னா, ஒன்றிய அரசு அப்படிங்கிறது வந்துக்கிட்டு முதல்ல வந்துக்கிட்டு இன்றைக்கு வந்துக்கிட்டு நீதிமன்றத்தின் மூலமாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதான் SIT, சிறப்பு புலனாய்வு அப்படின்னு கோர்ட்டு போட்டிருக்குதுங்க.
ம் ம்
அதை நம்பாமல் ஒரு தனிநபர் வந்து பார்க்கலாம், கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வக்கீல் போறாரு. அப்போ நான்
அதுவும் அவசர அவசரமாக உடனடியாக புறப்பட்டு வர வேண்டிய காரணம் என்னங்க?
அப்போ இல்லை, அது நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நீங்கள் புறப்பட்டு வந்துட்டீங்க. யார்? விஜய்.
ம் இல்லைங்க, ஹேமா மாலினி தலைமையில் ஒரு குழு வருது மத்தியிலிருந்து.
விஜய் தானே சொல்கிறீங்க? ஓ, நீங்கள் அது குழுங்களா? அது நான் அதை தான் உங்களுக்கு நான் கடந்த பேட்டியில சொல்லிட்டேன்.
ம்
இங்கே பாருங்க, 26 தேர்தல், மறுபடியும் இது இந்த பதிவில் ரிப்பீட் பண்ணுறேங்க. 26 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் ஏற்கனவே பேசினது இன்னும் வரல. திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பிஜேபியினுடைய அஜெண்டாவாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து இந்திய கூட்டணின்னு ஒன்றை ஃபார்ம் பண்ணி அவங்கள வந்துக்கிட்டு மெஜாரிட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ இதுதான் நான் அதான் சொல்லிட்டேன், ரெண்டு விதமான அரசியல் போக்கு அப்படிதான் இருக்குங்க. இது வர வேண்டியது என்ன அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன், அரசியல் ஒழுங்கு இதெல்லாம் அவங்க ஆமாம் நாங்கள் போட்டோம், நீங்கள் வந்து கும்பமேளாவுக்கு போட்டிங்களா, ஒன்றும் வேண்டாம், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேறு எதுக்காவது போட்டிங்களா, மணிப்பூருக்கு போட்டிங்களா, இப்படி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம்
நீங்கள் என்ன நாங்கள் அப்படி தாங்க. ஏன்னா அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவேன்னு சொல்லி போட்டு எதிர்க்கட்சி தலைவர் கேட்குறாரு.
ம் ம்
அவர் கூட்டத்தில் வந்துட்டு பெரிய ஒரு மக்கள் திரள் உள்ளது கூட்டணிக்கு வரும்னு பேச்சு பேசுகிறாரு.
ஓ ம்.
அப்போ நீங்கள் வந்து நடந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் செருப்பு யார் வீசினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செருப்பு யார் வீசினாங்கன்னு நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நடந்த நிகழ்வுகளை விஜயனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக வீசப்பட்ட செருப்புன்னு சொல்லி போட்டு பெரும்பான்மையின கருதுறாங்க. இல்லை சதிதான், அது வந்து குறிப்பிட்ட கட்சிக்காரர்கள் இதெல்லாம் வந்து இங்கே பாருங்க அப்படின்னா யாரும்.